Hello everyone, happy Sunday. எல்லாருக்கும் சண்டே எப்படி போய்கிட்டு இருக்கு? எனக்கு நல்லா போச்சு. இப்போ தான் பிரியாணி சாப்பிட்டுட்டு ரிலாக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். அண்ட் நம்ம வந்து பார்த்திங்கன்னா பனாமா கால்வாய் கிட்ட வந்துட்டோம். ஸோ ஆங்கரில் இருக்கோம். இதுதான் வந்து ஆங்கரேஜ். அண்டு நம்ம இருக்கிறது வந்து அட்லாண்டிக் சைடு இருக்கோம். இங்கேருந்து இன்றைக்கி நைட்டு கிராஸ் பண்ணி நம்ம பசிபிக் சைடு போக போகிறோம். பசிபிக்லேருந்து நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஈஸ்ட் ஏஷியாவில் ஒரு கண்ட்ரிக்கு போகிறோம். அது என்ன கண்ட்ரிங்கிறத நம்ம அப்ரோச் பண்ணுறப்போ சொல்கிறேன். ஸோ இதுதான் வந்து கிறிஸ்டபால். நான் வந்திருக்கிற கப்பல் வந்து என்னங்கிறத அடுத்த வீடியோவில் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். இது வந்து ஒரு கேஸ் கேரியர். அதாவது ஆஹ், நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுறோம்ல சிலிண்டரில் கேஸ், பெட்ரோலியம் தயாரிக்கிறப்பே வந்து உருவாகும். அதை வந்து லிக்விட் ஃபார்மில் நம்ம கேரி பண்ணுறோம். அதனால் இந்த கேரியருக்கு பேர் வந்து liquefied petroleum gas carrier. So எல்பிஜின்னு நம்ம வீட்டில் சொல்லுவோம்ல. இந்த கப்பலில் வந்து மைனஸ் ஐம்பது டிகிரி வரையும் கார்கோ கேரி பண்ண முடியும். இப்போ நம்ம கார்கோ இருக்கிற டெம்பரேச்சர் வந்து பார்த்தீங்கன்னா மைனஸ் ஃபார்ட்டி டூ டிகிரிஸ்.